கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை யாத்திராகமம் மூன்று ஏழு. அப்பொழுது கர்த்தர் எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகள் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். Exodus three seven. The Lord said, I have indeed seen the misery of my people in Egypt. I have heard them crying out because of their slave drivers, and I am concerned about their suffering. மோசேக்கு கர்த்தர் கொடுத்த ஒரு காட்சி, முட்செடி பற்றி எரிகிறது, ஆனாலும் அது வெந்து போகவில்லை. அக்கினி பாடுகளையும் உபத்திரவங்களையும் காட்டுகிறது. பேதுருவும் அதைத்தான் சொல்லுகிறார். உங்கள் நடுவிலே எரிகிற இந்த அக்கினியை குறித்து ஏதோ புதுமை என்று எண்ணாதிருங்கள் என்று அவர் அவர்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு வந்த பாடுகளை சொல்லுகிறதை நாம் கவனிக்க முடிகிறது. பேதுரு புஸ்தகத்திலே இதை வாசிக்கிறோம். கர்த்தர் இங்கு அதைத்தான் சொல்லி, எகிப்தில் என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்தேன், அவருடைய கூக்குரலை கேட்டேன், படுகிற வேதனைகளை அறிந்திருக்கிறேன், எனவே அவர்களை விடுவிப்பதற்காக நான் இறங்கி வந்தேன் என்று ஆண்டவர் சொல்லி, தேவன் தம்முடைய ஜனங்களை அந்த பாடுகளில் வேதனைகளிலிருந்து விடுவிக்கிறதற்கு கடந்து வருகிறதை நாம் பார்க்கின்றோம். தேவன் ஒவ்வொரு நிலைகளிலும் நம்மை பாதுகாப்பதற்காக கடந்து வருகிறவர் என்பதை இந்த வேத வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.